அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். நம்முடைய ஆசைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நம்பிக்கையோடு இந்த துஆவை ஓதுவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் இந்த துஆவை ஓதுவோம். அதற்கு முதலாவது நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வோம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மா தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العليم என்று வரக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வோம். அதன் பின்னால் நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வஷுக்ரிக வஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வஷுக்ரிக வஹுஸ்னி இபாதத்திக் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து ஆசைகளையும் அல்லாஹ் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையிலிருந்து இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வார்.